நினைச்சு பாருங்க, நீங்க தங்கி இருக்கிற ரெசார்ட்டோட ரூம் விண்டோஸை ஓப்பன் பண்ணும்போது வெளியில இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஃப்ளோ ஆகிட்டு இருந்தா எப்படி இருக்குன்றது. எஸ், ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த ரெசார்ட்ல தாங்க என்னோட லாஸ்ட் வெக்கேஷனுக்காக நான் ஃபேமிலியோட போயிருந்தேன். இந்த ரெசார்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிஸ்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா கொடுக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டை சுத்தியுமே ஃப்ளோ ஆகிட்டே இருக்கு. இந்த ரெசார்ட்ல இருந்து நாம வெளியில போகும்போது அங்கங்க ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் சின்ன சின்னதா விழுந்துட்டு இருக்கிற இந்த மாதிரி நீரோடைகள், எப்போதுமே பாத்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கிற இந்த தேயிலை கார்டன்ஸ் அண்டு இதுல நம்மளோட ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் அட்வென்ச்சர்னு ஒரு 2 டேஸ் ஐட்னரியோட நான் உங்களை கூட்டு போறேன். Welcome to my channel Stellar Satheesh. இது தேக்கடியிலிருந்து.
ஸோ எஸ் கைஸ், சென்னையிலேருந்து தேக்கடி போயிட்டு இருக்கிறோம். இது ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு. சென்னையிலேருந்து தேக்கடி பார்த்தீங்கன்னா ஒரு 550 கிலோமீட்டர்ஸ் வரும். மோர் தென் 10 ஹவர்ஸ் டிரைவ் பண்ணோம். ஸோ நேற்றுக்கே நாங்கள் கிளம்பிட்டோம். நேற்றுக்கு வீடியோ எடுக்கல. ஒரே தான் லாங் டிரைவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நைட் வந்து திருச்சியில ஸ்டே பண்ணிட்டோம். திருச்சியில ஸ்டே பண்ணி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு கிட்டே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு இப்போ காலையில கிளம்பி திருச்சியிலேருந்து திண்டுக்கல் நோக்கி போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ எடுத்துக்கிற போற ரூட் பார்த்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், தேனி, கம்பம், பெரியகுளம், தேக்கடி.
தேக்கடி போகும்போது ஆன் the வேல பெரியகுளம் கும்பக்கரை வாட்டர் ஃபால்ஸ் போயிடலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு அங்கே போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் வந்து ஒருத்தருக்கு 30 ருபீஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பேட்டரி வெஹிக்கிள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் எடுக்கிறதுலேருந்து நம்ம அந்த அருவியோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட் போகிற வரைக்கும் ஓரளவுக்கு டீசென்ட் க்ரௌட் வந்து இருந்தது. பட் வாட்டர் ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. மழை வந்து அவ்வளோ பெரிய மழை இல்லை இந்த டைமில்.
ஓகே, கும்பக்கரை ஃபால்ஸ்ல ஒரு மாதிரி குளிச்சாச்சு. இப்போதான் கும்பக்கரை ஃபால்ஸ்ல இருந்து கிளம்பி இருக்கிறோம். தேக்கடி இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். மணி இப்போ 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு 3 o'clock அங்கே ரீச் ஆகும்னு நினைக்கிறேன்.
இதுதாங்க நம்ம ஸ்டேக்காக புக் பண்ணியிருக்கிற ரெசார்ட் மிஸ்டிக் மாயப்போர்ட். இது பார்த்தீங்கன்னா தேக்கடியிலேருந்து ஒரு 10 to 15 kilometres வந்து இருக்கும். அந்த ரெசார்ட் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்த பாருங்க. இது கம்ப்ளீட்டா ஒரு எஸ்டேட், அதாவது கார்டமம் எஸ்டேட்டுக்குள்ள தான் இது லொக்கேட் ஆயிருக்கு. இது வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய ரெசார்ட் மாதிரி தெரியாது. ஏன்னா இது 1 ஏக்கர்ல தான் இந்த ரெசார்ட்டே அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தமாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா 5 ரூம்ஸ் தாங்க. ஸோ இதில் நம்ம அவைலபிலிட்டி பார்த்துட்டு தான் நம்ம புக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அங்க சைக்கிள், 3 சைக்கிள்.
வச்சுங்க பாரு, திரும்பி பாரு.
இதுதாங்க இந்த ரெசார்ட்டோட ரிசப்ஷன் ஏரியா. நாம உள்ள போன உடனே நம்மளை ரிசீவ் பண்றதுக்காக இந்த ரெசார்ட்டோட மேனேஜர் ரெடியா இருந்தாரு. ரெஃப்ரெஷ்மெண்ட்டு, கார்டமம் நெக்லஸ், அப்புறம் welcome drink அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஃபார்மலா ரிசீவ் பண்ணிட்டாங்க.
என்ன இது? என்னது? ஏலக்காய் கார்டமம் இருக்கு பாரு. Welcome drink cinnamon tea.
Mystic Mayapur. என்னோட பேர் சதீஷ்குமார். நான் எங்க மேனேஜராக இருக்கேன். இது வந்து நீங்க வர வழியில பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா இந்த ஸ்ட்ரீம் ஒன்று ஃபோக்கஸ் ஆகுது இல்லையா? இந்த ஸ்ட்ரீம் வந்து ஆக்சுவலா செகுத்தான் மலைன்னு சொல்லிட்டு ஒரு ஹில் இருக்கு. அந்த ஹில்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரீம் வந்துட்டு ஆக்சுவலா ஒரு 1 கிலோமீட்டருக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா அது டிசேபிள் ஆயிடும். அதுக்கப்புறமா எகைன் இங்க தான் ஸ்டார்ட் பண்ணுது. அது நமக்குள்ள ஒரு ஆர்கிடெக்ட் இருக்காங்க, அவங்க பேர் வந்து மிஸ்டர் ராஜேஷ். அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணது. இந்த இடத்துல தான் அந்த ஒரு ஆர்ச் இருக்கும். மறுபடியும் அங்கிருந்து நம்ம அது ரீப்ரொடியூஸ் ஆகுதுன்றதுனால அது ஒரு பொத்து மாதிரி இருக்கும். ஆக்சுவலா அந்த பொத்தை தான் நம்ம வந்து மாயா போர்ட் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணி நம்மளோட ஒரு மிஸ்டிக்கும் இருக்கிறதுனால மிஸ்டிக் மாயா போர்ட் அப்படின்ற ப்ராப்பர்ட்டியோட பேர் வந்து இது பண்ணியிருக்கு. மொத்தத்தில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்லயே ஒரு 15,720 ஏக்கர்ஸ் வந்து கார்டமம் கல்டிவேஷனுக்காக கவர்மெண்ட் ப்ரொடெக்ட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அதுல 150 ஏக்கர்ஸ் தான் இங்க இருக்கு. அது ஒரு 1 ஏக்கர்ல நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து லேண்ட் ஆயிருக்கு. எங்களோட மெயின் தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேச்சர், க்ளோஸ் டு நேச்சர். அதாவது நம்ம நேச்சரை வந்து எந்த விதத்துலயுமே டிஸ்டர்ப் பண்ணாம எல்லாமே, ஈவன் இந்த ரூம்குள்ள பில்டிங் பாத்தீங்கன்னா கூட இந்த ராக் இருக்கும். இந்த ராக்ல இதை டிஸ்டர்ப் பண்ணாம இதுல இருந்தே நம்ம பில்டிங் இருக்கு.
பேம்பு.
நாங்கள் செக்இன் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு எங்களோட ரூம் போயிட்டோம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா வெரி நீட் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் இது ஒரு லக்ஸுரி ஹோட்டலில் இருக்கிற மாதிரியான ரூம் கிடையாது. நாம முதல்ல இந்த ரெசார்ட்டோட தீமை புரிஞ்சுக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு நேச்சர் அப்படின்ற ஒரு தீம் பேஸ் பண்ணி தான் இந்த மொத்த ரெசார்ட்டையுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் இதை மெயின்டைன் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த ரெசார்ட்ல இருக்கிற ரூம்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஏசி கிடையாது, டிவி கிடையாது, அண்டு அது உங்களுக்கு தேவையும் கிடையாது. இங்கே டிவி பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ஏரியால ஒரே ஒரு டிவி இருக்கு. இன்கேஸ் நீங்க சின்ன குழந்தைங்களோட போறீங்க, அவங்க ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா இந்த டைம்ல நீங்க டிவி யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே கேம்ப் ஃபயர் வந்து டெய்லி ஆர்கனைஸ் பண்றாங்க மியூசிக்கோட. என்னோட ஒய்ஃப் பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்திருக்கிறோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த பேக்கேஜில் காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். ஸோ இதுதான் இன்றைக்கோட மெனு.
இந்த ரெசார்ட்டுக்கு வந்து மிஸ்டிக் மாயப்பாட் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணம் கீழே ஓடிட்டு இருக்கு பாருங்க, இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான். இது ஆக்சுவலாக இங்கேருந்து ஆரிஜின் ஆகுது. நான் ஆக்சுவலாக இந்த பிரிட்ஜு மேலே நின்றுட்டு இருக்கேன். இதுக்கு இந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரையாக இருக்கு பாருங்க. இந்த பக்கம் எந்த வாட்டர் ஃப்ளோவும் இல்லை. ஸோ இது இந்த இடத்துல இருக்கிற பார்ட்ல இருந்து தான் ஆரிஜினே ஆகுது.
ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு எலிஃபென்ட் சஃபாரிக்காக இந்த இடத்துக்கு தாங்க போயிருந்தோம். எலிஃபென்ட் ஜங்ஷன் இது பேர். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு சும்மா சின்ன ரைட்காக, ஒரு 100 ஃபீட் ரைட்காக. பட் ரொம்ப க்ரௌடடாக இருந்ததுனால 3 மணி நேரம் வெயிட் பண்ணணும்னாங்க. பட் எங்களால் வெயிட் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் இந்த ரைடில் நாங்கள் பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சித்தார்த்
ஏன்னா நாங்கள் இதுக்கப்புறம் ஒரு off road jeep safari book பண்ணியிருந்தோம். இதுதாங்க நாங்கள் புக் பண்ணியிருந்த ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரி. இது பார்த்தீங்கன்னா நான் எந்த பேக்கேஜ் எடுத்திருந்தேன்னா பருந்தும்பாறை வியூ பாயிண்ட்டு, அப்புறம் அருவிப்புலி சில்வர் வாட்டர் ஃபால்ஸ், இது மட்டும் போகிற மாதிரியான ஒரு பேக்கேஜ் நான் எடுத்திருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்க்கு 3500 சார்ஜ் பண்ணுறாங்க. இது மாதிரி நிறைய பேக்கேஜஸ் இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இது ஆன் the வே பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ், அப்புறம் டேம்ல இருந்து வர வாட்டர் ஸ்ட்ரீம், இதெல்லாமே நீங்கள் ஆன் the வே பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம். பருந்தும்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்க்கு வந்து 30 ருபீஸ் வந்து என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. ஸோ இந்த என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். பருந்தும்பாறை வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் லிமிட்டுக்கு மேலே போக முடியாது. நீங்கள் இதோட ஹில்லோட டாப் வரைக்கும் போகணுன்னா அங்கே லோக்கல்ல இருக்கிற ஜீப் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அது வந்து ஒரு ஜீப்புக்கு வந்து 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறதா எங்களோட டிரைவர் சொன்னார்.
வந்தோடனே பிரச்சனை ஆகி போச்சு. அப்போ நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினோடனே இவங்களுக்கு வேலை இது இல்லை.
பருந்தும்பாரா வியூ பாயிண்ட்டுக்கு அப்புறமா நம்ம போன இடம் பார்த்தீங்கன்னா அருவிக்குழி சில்வர் வாட்டர் ஃபால்ஸ். இது பார்த்தீங்கன்னா பருந்தும்பாரா வியூ பாயிண்ட்ல இருந்து 15 to 20 kilometres இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லோக்கல் டிரைவர்ஸால தான் போக முடியும். எல்லாராலையும் வந்து அந்த இடத்த ரீச் பண்ணுறது கஷ்டம். அருவிக்குழி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவியாக வாட்டர் ஃப்ளோ வந்துட்டு இருக்கிற ஒரு ஃபால்ஸு. நாங்கள் போன டைமுமே கொஞ்சம் வாட்டர் ஃப்ளோ அதிகமாக இருந்தது. பாறை எல்லாமே ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தது. இங்கே போறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஃப்ளோ வந்து கிராஸ் பண்ணி அருவியில் போய் குளிச்சுட்டு வாங்க. நாங்கள் போகும்போது மழை லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டு இருந்ததுனால ரொம்ப நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. இம்மிடியட்டாக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதோட பார்த்தீங்கன்னா தேக்கடியில் எங்களோட ரெண்டாவது நாளும் முடிஞ்சிருச்சுங்க.
குட் மார்னிங் கைஸ். இது நான் தேக்கடியில் நம்மளோட மூணாவது நாள். நேற்றெல்லாம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க நைட்டு. ஸோ இப்போ மார்னிங் 7:30 ஆகுது. இங்கே ரெசார்ட்லேருந்து ஒரு சின்ன ட்ரெக்கிங் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் என் பசங்களும் மட்டும் போகிறோம். பார்க்கிங்கில் தான் மீட் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இது உள்ள தான் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். ட்ரெக்கிங் ஆன் ரோட்லேருந்து ஆஃப் ரோடு ஆகி ரியல் ட்ரெக்கிங்காக மாறிடுச்சு. போட போட சித்தது போ. ஆல்மோஸ்ட் பாதி தூரம் வந்துட்டோம். இப்போ தான் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களாம் டெய்லி ட்ரெக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது அங்க பார்த்தா என்ன தூக்கி விட்டுருங்களா?
இப்போ டாப் ஆஃப் the mountain தெரியுது. போகிற வழியில் ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் வரும். போட சிபி, எப்படியே போ.
அதாவது என்னை பார்த்தா அங்க தூக்கி விடுங்களா?
கால் நனைஞ்சா, ஷூ நனைஞ்சா பரவாயில்ல, தண்ணியில.
ஸோ ட்ரெக்கிங்கை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்.
மலையில ஏறி
முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் கீழே வந்துட்டோம்.
கீழே வந்துருக்கோம்.
இது எப்படி பார்த்தாலும் ஒரு 4 to 5 kilometres இருக்கும். உண்மையிலேயே சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு.
அட்வென்ச்சர் முடிஞ்சிச்சு. நம்ம கால் கடைக்கா நடக்கிறோம்.
ஓகே, ஸோ ரெசார்ட்லேருந்து இப்போ தான் செக் அவுட் பண்ணோம். 2 நைட் ஸ்டே முடிஞ்சிருச்சு. இப்போ டேரெக்டாக இங்கே செக் அவுட் பண்ணிவிட்டு மேபி போகிற வழியில் ஏதாவது சைட் சீயிங் பார்த்துட்டு அப்படியே நேராக சென்னை போகிறோம். பட் இந்த ரெசார்ட் ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலேயே நல்லா இருந்தது. அவங்க தீம் வந்து க்ளோஸ் டு நேச்சர், அதுக்கேற்ற மாதிரி இந்த என்டையர் ரெசார்ட்டுமே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்குது. Families highly recommended. நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நேச்சரோட ரொம்ப க்ளோஸாக ஒரு 2 நைட் ஸ்டே பண்ணலன்னா மேபி இந்த ரெசார்ட் கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். So I'll see you guys in the next video. Tata.